அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Rufi kitchen. Hi friends, வத்த குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க. கத்திரிக்காய் வத்தை, கொத்தரங்காய் வத்தை, மாங்காய் வத்தை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போது ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேங்க. அந்த மண் சட்டியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு நூறு எம்எல் வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு மூணு கொத்து சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். கால் கிலோ பூண்டு, கால் கிலோ சின்ன வெங்காயம். இதை நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின பிறகு நம்ம ஒரு மூணு பெரிய தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வத்தல் ஊறிடுச்சு. இதையும் நம்ம வடிகட்டி அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளி அதை நல்லா கரைச்சிட்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம வதங்கின அந்த கடாயில் இதை சேர்த்துக்கலாம். குழம்ப சேர்த்து கொதிக்க விட்டு இறக்குங்க. சூப்பரான வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.